பழனி மலைக்கோவில் ரோப்கார் பராமரிப்பின் ஒரு பகுதியாக சுமார் 6 லட்சம் மதிப்பிலான புதிய வடகயிறு ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து வரவழைக்கப்பட்டு இன்று இணைக்கும் பணி துவங்கியது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் மலை உச்சியை அடைய வசதிக்காக அடிவாரத்திலிருந்து மின் இழுவை ரயில் மற்றும் ரோப்கார் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் பெரும்பாலான பக்தர்கள் ரோப்கார் மூலம் செல்லவே விரும்புவர். இயற்கையை ரசித்தபடி 3 நிமிட கால அவகாசத்தில் அடிவாரத்திலிருந்து மலைக்கோவில் செல்வதால் ரோப்காரை பக்தர்கள் விரும்பிச் செல்கின்றனர். ரோப்கார் பராமரிப்பு பணிக்காக தினமும் 1 மணி நேரம், மாதத்திற்கு ஒரு நாளும் வருடத்திற்கு ஒரு மாதமும் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவது வழக்கம். பழனி மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் தொடர்ந்து வருகை புரிந்தால் ஜூலை மாதம் நிறுத்த முடியாமல் இயக்கப்பட்டு வந்தது. எனினும் அதற்கான பராமரிப்பு காலம் வந்ததால் கடந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் வருடாந்திர பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேல்தளம் மற்றும் கீழ்த்தளத்தில் உள்ள ரோப்கார் உதிரி பாகங்கள் மற்றும் கம்பி வடம், ரோப் பெட்டிகள் அகற்றப்பட்டு பராமரிப்பு செயல்பட்டு வருகிறது. இன்று புதிய வடக்கயிறு மாற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியிலிருந்து பிரத்யேகமாக வரவழைக்கப்பட்ட சுமார் 6 லட்சம் மதிப்பிலான 720 மீட்டர் நீள வடகயிறு இணைக்கும் பணி துவங்கப்பட்டது. தற்போது புதிய கம்பி வடம் மாற்றும் பணி, இணைக்கும் பணி ஆகியன ஒரு வாரத்திற்குள் நிறைவடைந்த பின் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டு விரைவில் பக்தர்கள் பயன்பாட்டுக்காக இயக்கப்படும் என தெரியவருகிறது.